தமிழ் சினிமாவின் தலை சிறந்த இயக்குநர்களில் ஒருத்தர் தான் இயக்குனர் ameer. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த 10 வருடங்களில் பெருசாக படம் பண்ணவே இல்லை. அதற்கு பல காரணங்கள் அப்படின்னு அவரே சொல்லிக்காரு. மிக முக்கிய காரணமாக அந்த பருத்திவீரன் பஞ்சாயத்துலேருந்து அவர் இன்னும் மீளவே இல்லை அப்படிங்கிறத சில மாதங்கள் கொடுத்த பேட்டி மூலம் நம்ம வந்து தெள்ள தெளிவாக அறிஞ்சிருப்போம். ஸோ இந்த நேரத்தில் தான் iraivan miga periyavan அப்படிங்கிற படத்தை இயக்கிறதுக்கான எல்லா பேச்சுவார்த்தையும் நடத்தி முடித்து ஷூட்டிங்கே போயிட்டார் ameer அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட ameer அவர்கள் நிச்சயமாக ஒரு பருத்திவீரன் மாதிரி ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுப்பாரு அப்படி எதிர்பார்த்தா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அந்த படத்தின் தயாரிப்பாளர் jaffer sadiq போதைப் பொருள் கடத்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டிக்கிட்டாரு. இப்போ இது குறித்து அமீர்கிட்ட வந்து விசாரிக்க போவதான தகவல்லாம் வருது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அமீருக்கு எதிரியாக இருக்கிற சில சினிமாவை சார்ந்தவர்கள் யார் யாருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க யாராக இருப்பாங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ அவரை வந்து ரொம்பவே எரிச்சல் படுத்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. ஸோ ஹேட்டர்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே கொண்டாட்டம், எதிரிகளாம் மிகப்பெரிய சந்தோஷம். இப்போ இந்த நேரத்தில் ameer ஏற்கனவே அறிக்கை கொடுத்திருந்தாரு, நம்ம ஜாஃபர் சாதிக்கும் எனக்கும் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, அவர் தயாரிப்பாளர், நான் இயக்குனர், அவ்வளவுதான். அதுவும் அந்த காஃபி ஷாப்பு, உணவகம் இதில் வந்து பார்ட்னர், மற்றபடி அவர் இப்படி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியாது சொல்லியிருந்தாரு. இப்போ வீடியோ மூலமே அதை வந்து இன்னும் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது மது, தப்பான தொழில், வட்டி இவங்க எல்லாத்துக்கும் எதிரான சித்தாந்தத்தை கொண்டவன் தான். ஆனால் அப்படி இருக்கும்போது இது போன்ற தவறான குற்ற செயல்களில் என்னை தொடர்பு படுத்தி பேசுவது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது. இதனால் என்னுடைய பேருக்கு களங்கம் விளைவிக்க முடியும். அது மட்டும் கிடையாது, என்னுடைய குடும்பத்தை வந்து மிகுந்த மன அழுத்தத்துக்கு தள்ளி காயப்படுத்த முடியும். இது தவிர வேற எந்த பயனையும் உங்களால் அடைய முடியாது. மேலும் போலீசார் என்னை எப்போது விசாரணைக்கு அழைத்தாலும் நான் செல்ல தயாராக இருக்கிறேன். தப்பு செய்தவனுக்கு தானே பயம் வேண்டும் அப்படின்னு ameer ரொம்ப தெள்ள தெளிவாக வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோட சாராம்சமே என்னன்னா, வேணுமனே அவருடைய எதிரிகள் வந்து ஜாஃபர் சாதிக்கோட அமீருக்கும் இந்த போதைப் பொருள் விஷயத்துல தொடர்பு இருக்கிற மாதிரியான பல விஷயங்களை தன்னுடைய ஐடி விங்கு மூலம் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க, பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு ஒரு தெளிவான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அமீரோட வீடியோ இப்போ வந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் ameer எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.